எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, இனியறிந்தேன் ஈசற்கும் நான்முகற்கும் தெய்வம் நீ, இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை, இனியறிந்தேன் காரணன் நீ, கற்றவை நீ, கற்பவை நீ, நற்கிரிசை நாரணன் நீ, நன்கறிந்தேன் நான்காம். மகளிருக்கு மகத்துவம் அளித்த மகான் இராமானுஜர், அதன் தொடர்ச்சி. பொன்னாச்சியாரின் பெருமை. பிள்ளை உறங்காவலி தாசரின் அழகு மனைவி இவர். இவருடைய கண்களில் பேரழகில் வழங்கிய தனுர்தாசர். இவருடைய கண்களுக்கு குடை பிடித்து கொண்டு பாகங்கள் சுடுமண்ணில் படாமல் இருக்க நிலத்தில் வஸ்திரம் விரித்து கொண்டு வருவார். ராமானுஜர் அவரை ஆட்கொண்டு பெரிய நம்பெருமாளின் நீண்ட செவ்வரியோடிய பேதைமை செய்யும் கண்களை காட்டினார். அதில் தம்மை பறிகொடுத்த திருமால் அடியாராகி பிள்ளை உறங்காவலிதாசர் ஆனார். தம் அழகில் கர்வம் கொண்டிருந்த பொன்னாச்சியாரும் தம் அழகை மறந்து ஆன்மீகத்தை ஏற்றார். உடையர் திருவடிகளே கதி என்று இருவரும் பல கைங்கரியங்களை செய்து வந்து கொண்டிருந்தனர். ஒரு முறை உடையவர் சில ஸ்ரீவைஷ்ணவர்களை அவர்களை உறங்காவல்லி பொன்னாச்சியார் மேன்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நோக்கி என்ற நோக்கில் ஏவி வில்லிதாசர் வீட்டில் நகைகளை திருடுங்கள் என்றார். இவர்கள் அங்கு சென்றபோது பொன்னாச்சியார் ஒரு பக்கம் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். இவர்கள் அவரது மேனியில் ஒரு பக்கத்தில் இருந்த நகைகளை கட்டி எடுத்துக்கொண்டனர். இவர்கள் வந்ததும் தூக்கம் கலைந்த பொன்னாச்சியார் தாம் எழுந்தால் இவர்கள் நகையை எடுக்காமல் சென்று விடுவார்களே என்று அஞ்சி அசையாமல் இருந்தார். ஆனால் ஒரு பக்கம் நகைகளை கட்டியவுடன் மறுபக்கம் எடுத்துக்கொள்ளட்டும் என்று மெல்ல திரும்பி படுத்தார். இவர் திரும்பியதும் அவர்கள் பயந்து விட்டு சென்று விட்டனர். மறுநாள் காலையில் தங்களிடம் இருந்த நகை நட்டுகள் மற்ற செல்வம் எல்லாவற்றையும் எடுத்து சென்று உடையவர் திருவடிகளில் சமர்ப்பித்துவிட்டு பாகவத கைங்கரியங்களுக்கு உதவாத செல்வம் எங்களிடம் எதற்கு என்று விண்ணப்பம் செய்தார்கள் பொன்னாச்சியாரும் வில்லி வில்லிதாசரும். ஒரு முறை பொன்னாச்சியாரிடம் சிலர் பாண்டிய நாட்டில் உள்ள ஸ்ரீவைஷ்ணவரின் வைஷ்ணவத்தை கொண்டாடினார்கள். அப்போது இவர் அவரது வைஷ்ணவத்தையும் எழுதி அணிந்த வைஷ்ணவத்துவமோ எல்லை நிலத்தில் வைஷ்ணவத்துவமோ என்று கேட்டார். அதாவது பன்னிரு திரும திருமண் காப்புகளையும் திருமேனியை அழகாக எழுதி கொண்டு பகவத் பாகவத சேஷத்வ பாரதந்தர்யம் இல்லாத வைஷ்ணவத்துவமா அல்லது கைங்கரியத்தின் எல்லை நிலமான பாகவத் விஷயம் இல்லாத வைஷ்ணவத்துவமா?
பாகவத விஷயம் வரையில் சேஷத்துவ பாரதந்தரியங்கள் கொண்ட வைஷ்ணவத்துவமா என்று ஆழ்ந்த பொருள் பதிந்த கேள்வியை கேட்டார். திரிபுரா தேவியாரின் ஆச்சாரிய ராமானுஜ பக்தி. சோழ நாட்டில் ஒரு சிற்றரசன் அகளங்க நாட்டாழ்வான். அவர் ராமானுஜரை அடிபணிந்து ஸ்ரீரங்கத்தில் பல கைங்கரியங்கள் செய்தார். அவர் மனைவி திரிபுரா தேவியாகவும் ராமானுஜ தாசியாக மாறி அவரிடம் பல பொருள் விளக்கம் கேட்டு பலரிடம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை பற்றி அதை பரப்பி வந்தார். அவரிடம் ஒருவர், நீங்கள் ஸ்ரீமன் நாராயணன் மட்டும் வணங்குவதற்கு காரணம் எல்லா பிரமாணங்களும் அவரே பரமாத்மா என்று சொல்வதால் தானே என்று திரிபுரா தேவியார் கேட்ட, அப்படியெல்லாம் இல்லை, எங்கள் ராமானுஜர் யாரை பரமாத்மாவாக வணங்க சொல்கிறாரோ அவரே எங்கள் தேவதை. அவரை அவர் கா காடிச்சால் மூலை திசைக்கு அதிபதியான சிவனையே பரம்பொருள் என்று வணங்க சொன்னால் நாங்களும் அவரை வணங்குவோம். எங்களுக்கு ஆச்சாரியர் வார்த்தையே பிரதானம் பிராமணம் என்றார். திருக்கோளூர் பெண்பிள்ளை நம்பி. ராமானுஜர் தம் சீடர்களுடன் பாண்டிய நாட்டை திவ்யதேச யாத்திரை சென்றபொழுது திருக்கோளூர் என்னும் ஊரில் மதுரகவி ஆழ்வார் அவதாரஸ்தலம் எல்லை அடைந்தார். அப்போது அந்த ஊரிலிருந்து ஒரு பெண் மூட்டை முடிச்சலுடன் வந்து கொண்டிருந்தார். எங்கிருந்து வருகிறாய் என்ற பெண்ணே என்றார். என்று ராமானுஜர் வின அவர் அவர் ராமானுஜரை வணங்கி தாம் திருக்கோளூரிலிருந்து வருவதாக கூறினாள். நம்மாழ்வார் பாசுரப்படி அனைவரும் புகும் கண்ணன் எம்பெருமானின் ஊர் அல்லவா திருக்கோளூர். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் திண்ணம் என் இளமான் புகும் ஊர் திருக்கோளூரே. அப்படி இருக்க உனக்கு எவ்வாறு விலகும் ஊராயிற்று என்று ராமானுஜர் கேட்டார். அதற்கு அந்த பெண், அடியேன் ஒன்றும் புரியாத மூடமதி படைத்த பேதை சிறியவள், அந்த திவ்யதேசத்தில் இருக்கும் தகுதி நமக்கு இல்லை என்று கூறி அவதாரங்கள், ரிஷிகள், மகான்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரிகள், பாகவத உத்தமர்கள் பலர் செய்த கைங்கரியங்களைப் போல தாம் ஒன்றும் செய்யவில்லை என்றும் பொருளில் எண்பத்தொன்று முப்பத் எண்பத்தோரு முப்ப முத்தான வார்த்தைகளை கூறினாள். திருக்கோளூர் பெண்பிள்ளை வார்த்தைகள் ரகசியம். மேலும் முயல் புழுக்கை வயலில் விழுந்தால் என்ன, வரப்பில் விழுந்தால் என்ன என்றாள். அவற்றை கேட்ட எம்பெருமானார் ஆச்சரியத்தில் பிரமித்து விட்டார். அவள் நிச்சயமாக இருக்க வேண்டிய இடம் திருக்கோளூர் தான் என்று கூறி அவளை திரும்ப அழைத்து கொண்டு சென்றார். அவள் குடிசைக்குள் சென்று தலிகை செய்ய சொல்லி அவரும் சீடர்களும் அவ்விடத்திலே பிரசாதம் பட்டனர். அவளுக்கு சீபாதீர்த்தம் ஆச்சார பிரசாதம் வழங்கி தம் சிஷியாக்கி கொண்டார் ராமானுஜர். எந்த பக்கம் ஒதுங்கு என்று கேட்டாள் ஒரு பெண். ராமானுஜர் சோழ நாட்டு திவ்யதேச யாத்திரை செல்லும்போது திருவாலி திருநங்கரைக்கு அருகில் ஒரு வயல்வெளி. ஒற்றையடி பாதையில் அவர்களுக்கு எதிரில் ஒரு சூத்திர குலத்து பெண் வந்து கொண்டிருந்தாள். சீடர்களில் ஒருவர் அவளிடம், நாங்கள் கடந்து செல்ல வேண்டும், அதுவரை நீ சற்று ஒதுங்கினீர் என்றார். அவள் கொஞ்சம் நகராமல் கேள்வி கேட்க ஆரம்பித்தாள். எந்த பக்கம் ஒது ஒதுங்கட்டும்? என் பின்புறம் இருக்கும் திருக்கண்ணபுரம் திருக்கோயிலை நோக்கி நகரட்டுமா? என் வலதுபுறம் இருக்கும் பரகாலன் பெருமாளிடம் வழிப்பறி செய்த திருமண கொல்லை பக்கம் ஒதுங்கவா? இடதுபுறத்தில் உள்ள திருவாலி பெருமாளை நோக்கி ஒதுங்கவா? அல்லது ஒளி பொருந்திய முகத்துடன் தவமுனிவராக விளங்கும் மகான் தலைமையில் வந்துள்ள உங்கள் பக்கம் ஒதுங்குவா என்றாள். இந்த கேள்விகளை செவிய செவியுற்ற நுழைவர் ஸ்தம்பித்து நின்று விட்டார். பின்னர், பெண்ணே, எங்களை மன்னித்து விடுங்கள். அகங்காரம் எம்பெருமானின் அடியார்களை இடம் இனம் காணாத முடியாதபடி எங்களுக்கு திரை போட்டு விட்டது. நாங்கள் தரித்திருக்கும் இந்த வைணவ திருச்சின்னங்கள் எல்லாம் எங்களை விட உனக்குத்தான் நன்றாக பொருந்தும் என்று கூறினார். அவளும் ராமானுஜரின் சிஷியாகி அவருடன் யாத்திரையிலையும் பங்கு கொண்டாள். ராமானுஜரின் தங்கைகள். ராமானுஜருக்கு தேக சம்பந்தமாக இரண்டு தங்கைகள் இருந்தனர். ஆனால் ஆத்ம சம்பந்திகளாக சில சிறந்த தங்கைகள் இருந்தனர். பூமி பிராட்டியார் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாளுக்கு தாம் ஆசைப்பட்டபடி திருமாலிருஞ்சோலையில் அழகருக்கு நூறு தடா வெண்ணையும் நூறு தடா அக்கார அடிசலும் செய்து கொடுத்தார். நாறு நறு நறுநா நறுநரும் பொழில் பாசர வைபவம் சமர்ப்பிக்க முடியவில்லை என்று வருத்தம் இருந்தது அவருக்கு. பல ஆயிரம் ஆண்டுகள் பின்னால் அவதரித்த உடையவர் அவற்றை அழகருக்கு சமர்ப்பித்து ஆண்டாளின் ஆசையை நிறைவேற்றினார். அழகர் கோவிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை சேவித்த ராமானுஜரை வரவேற்க அர்ச்சாவதார ரதத்தில் இருந்த ஆண்டாளே சற்று முன்னால் வந்து தம் அண்ணாவோ என்று வாஞ்சையுடன் அழைத்தார்.
கூரத்து ஆண்டாளும் உடையவரை அண்ணா என்றே அழைத்தார். ஆனால் உடையவர் அண்ணா என்னும் ஒரு முறையை விட அடியார் அடியேன் எனும் சேஷத்த பிரயோகமே ஏற்றம் உடையது என்றார். பெரிய நம்பிகளின் பஞ்ச சம்ஸ்காரம் செய்த ஆச்சாரியர் திருக்குமாரத்தி அத்துழாய் தம் புகுந்த வீட்டார் சீதனமாக சீதன வெள்ளாட்டியாக ஒருவரை கொண்டு வர வேண்டும். அந்த கோலத்தில் பெண்களுக்கு பிறந்த வீட்டிலிருந்து அனுப்பும் சீதனங்களுடன் சீதன வெள்ளாட்டி என்னும் வேலைக்காரியையும் அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தனர் என்று தன் தகப்பனாரிடம் சொன்னார். நம்பிகள் என்னிடம் சொல்லி என்ன பயன், உன் அண்ணன் ராமாயணம் சொல் என்றார். அத்துழாய் ராமாயணம் சொல்ல அவரும் உடனே மிகச்சிறந்த ஆச்சாரிய புருஷனான முதலியாண்டார் சுவாமியை சீத வெள்ளாட்டியாக அனுப்பினார். பின்னர் தவறை உணர்ந்த அத்துழாயின் புகுந்த வீட்டார் உடையவரிடம் தண்டனைட்டு தங்களை மன்னிக்கும்படி வேண்டினார். ராமானுஜர் எம்பெருமானார் ஆக்கிய இன்னொரு ஆச்சாரியர் திருக்கோஷ்டியூர் நம்பியின் திருக்குமாரத்தி தேவகியும் எம்பெருமானாரை அண்ணனாக வரித்தார். இப்படி பெண்களுக்கு பெருமைக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவம் அதன் மூலம் பல உண்மைகளை எடுத்துரைத்து எடுத்துக்காட்டி எப்படியெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ராமானுஜர் நடத்தி காட்டினார். பெண்களின் முக்கியத்துவத்தையும் பெண்களுக்கு பெரும் பங்கு சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்பதை நடத்தி வழிகாட்டினார். நாமும் பாராட்டுவோம் பெண்களை, நாமும் பெண்களை மதித்து நடப்போம். பெண்களுக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முக்கிய பங்கை கொடுத்து சீரும் சிறப்போடும் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.